I never really know what's going on. Look at me sometimes like all you want to do is run.
வணக்கம் மக்களே, நான் உங்க car FACTORY Balamurugan பேசுகிறேன். நம்ம 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஜான் கார்ஸ்ல வந்து ஃபுல்லாகவே லோ பட்ஜெட் வண்டிங்க போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லோ பட்ஜெட் வண்டி தாங்க. ஸோ இதுலையுமே பார்த்தீங்கன்னா 5 சீட்டர், 7 சீட்டர், 9 சீட்டர் எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் போட போகிறோம். ஸோ இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எர்டிகா இருக்குது, டவேரா இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுமோ இருக்குது, ஈகோ வேன் இருக்குது, பொலீரோ இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெரிய வண்டிங்க இருக்குது. சின்ன வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்விஃப்ட் இருக்குது, ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது, i10 இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல்டோ இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன வண்டி பெரிய வண்டி எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் போட போகிறோம். ஸோ நிறைய பேர் டவேரா கேட்டுட்டு இருந்து ஏகப்பட்ட டவேரா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய வண்டி எல்லாமே இருக்குது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ரேட்டு கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா ஸோ ரேட்டு தமிழ்நாட்டில் வந்து யாருமே கொடுக்காத அளவுக்கு உங்களோட ரேட் இருக்குங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க. ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரேட்டு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரேட்டு ரொம்ப கம்மியாக பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இது இல்லாமல் எக்ஸ்சேஞ்ச் கூட இருக்குங்க. அவங்கள்ட்ட ஏதாவது பழைய வண்டி இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் கொடுத்து கூட மாற்றிக்கலாம். ஸோ எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி டு சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குங்க. கரெக்டாக கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 நிமிஷம் டிஸ்டன்ஸில் இருக்கும். அந்த சுண்டம்பட்டியை தாண்டி வந்துருந்தீங்கன்னா லெஃப்ட்டில் ஒரு சர்ச் ஒன்று இருக்கும். அது அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 7 மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு லோ பட்ஜெட்டில் கார் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி நம்ம ஜான் கார்ஸ் வந்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி தட்டி விட்டுருங்க.
வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொதல் லோ பட்ஜெட் பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ வேனுங்க. 8 சீட் வண்டி, உள்ள 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 18 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். மெயின்டெனன்ஸ் செலவே வைக்காத வண்டிங்க. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிகிட்டே இருக்கலாம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,35,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1லேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் லோன் வசதியை பண்ணி கொடுப்பாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2012 மாடல். இது வரைக்கும் 1,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு, 4 டயருமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அருமையான வண்டி. நீ வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் ஒரு குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 3 ஓனர் இருக்காங்க. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தான். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல வண்டி. ஈகோ வேன் அப்படிங்கிற போது ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி 2,35,000, அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க.
நாம் ரெண்டாவதாக பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு செடன் டைப் வண்டிங்க. அந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வெறும் 2,20,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. நீங்கள் நேரில் வந்தால் இன்னும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். 4 டயருமே பிராண்ட் நியூ புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் செயிலுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடன் டைப் வண்டி, உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பின்னாடி டிக்கியெல்லாம் பெருசாக இருக்கும், ஏகப்பட்ட லக்கேஜ் வைக்கலாங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி உங்களுக்கு. ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 power window, central lock with remote key, air bag, ABS brake, reverse camera, touch audio system, seat cover எல்லாமே வந்துருங்க. டாப் அண்ட் மாடல் ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2013 மாடல். இது வரைக்கும் வெறும் 68,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 01, fuel petrol, insurance லைவில் இல்லை. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 4 ஓனர் இருக்காங்க. ஸோ ஓனர்ஸ் வெறும் நம்பர்ஸ் தான். நீங்கள் நேராக வந்து வண்டி ஓட்டி பார்த்து டிசைட் பண்ணிக்கோங்க. அருமையான வண்டி, 2,20,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். ஃபுல் ஆப்ஷனோட இருக்க வண்டிங்க. மக்களே, அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டா குவாட்ராஜெட் இன்ஜினோட வந்துடும். 23லேருந்து 24 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குங்க. உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். அருமையான வண்டி, செலவு வைக்காது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2012 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 19, fuel diesel, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு 60லேருந்து 70% இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டயர் ஒரு 80% இருக்கும். ஒரு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 10% இருக்குங்க. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. நல்ல வண்டி, செலவு வைக்காது. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. வண்டி ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 power window, central lock with remote key, seat cover போட்டிருக்காங்க. டச் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஸோ நல்ல வண்டியை நல்ல கண்டிஷனில் இருக்குது. குவாலிட்டியான வண்டி. 2,35,000 இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,35,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். நல்ல வண்டி, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இந்த வீடியோவில் அஞ்சாவதாக பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா லோகனுங்க. மகேந்திரா ரெனால்டு லோகனு. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 1,10,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். 2007 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. 2028 வரைக்கும் எஃப்சி லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக கரண்ட்டில் இருக்குது. இது வரைக்கும் 1,15,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. 4 டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து நீங்கள் ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. ஸோ லோ பட்ஜெட்டுங்க. நல்ல குவாலிட்டியான வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்கும், செலவு வைக்காது. வெறும் 1,10,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, நல்லா பார்த்து பண்ணிக்கலாம். ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்கும். உங்களுக்கு லோ பட்ஜெட் விலையில் இப்படி ஒரு குவாலிட்டியில் தமிழ்நாட்டில் உங்களுக்கு எங்கேயுமே வண்டி கிடைக்காது.
மக்களை, அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பெரிய வண்டிங்க. டவேரா 10 சீட்டு வண்டி, டவேரா நியோ 3ங்க எல்எஸ். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 10 பேர் உட்காரலாம். பெரிய வண்டி, லாங் டிரைவ் போகிறது, லோக்கல் யூஸ் எல்லாத்துக்கும் அருமையான வண்டி. ஒரு 13 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2012 மாடல், இது வரைக்கும் 1,68,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 18, fuel diesel, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் பின்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ, அதேமாதிரி ரூஃப் ஏசி போட்டிருக்காங்க. சீட் கவர் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்ல குவாலிட்டியாக இருக்குது உங்களுக்கு. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், வண்டியை ஓட்டி பாருங்கள். இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,90,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு ஓனர் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 4 ஓனர் இருக்காங்க. 4ங்கிறது வெறும் நம்பர்ஸ் தான். நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்துட்டு வண்டியோட என்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. 2லேருந்து 2.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதியை பண்ணிக்கலாம். 4,90,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோங்க. ஸோ ஆல்டோ அப்படிங்கிற போது 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். நல்ல வண்டிங்க, உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2009 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 4 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 95,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் பின்னாடி உள்ள ரெண்டு ஒரு 70% இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 20% இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தான். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,30,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து 70,000 வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. 1,30,000 நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் சாண்ட்ரோ ஜிங்குங்க. வண்டி சூப்பராக இருக்குது, அருமையான வண்டி. லோக்கல் யூஸும் ஓட்டி பழகிறதுக்கும் சூப்பரான வண்டி. 18 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கொடுக்கும், செலவு வைக்காது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2008 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. 2028 29 வரைக்கும் எஃப்சி லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,05,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 09, fuel petrol, இன்சூரன்ஸுமே அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு 90% ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா முன்னாடி உள்ள ரெண்டு டயருமே புதுசு தான். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 60% இருக்கும். இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 2 power window, central lock, seat cover போட்டிருக்காங்க.
இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,45,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து 70,000 வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் டஸ்டருங்க. டஸ்டர் அப்படிங்கிற போது ஒரு எஸ்யூவி டைப் வண்டி. உள்ள 5 பேர் செம்ம ஸ்பேஸாக உட்காரலாம், ஏகப்பட்ட ஸ்பேஸ் இருக்கும். ஸோ இந்த வண்டியுமே உங்களுக்கு 20 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுங்க, நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி. 2013 மாடல், இது வரைக்கும் 1,08,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 07, fuel diesel, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து 70% இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. உங்களுக்கு top end model, AC, power steering, 4 power window, central lock with remote key, dual air bag, ABS brake, inbuilt audio system வந்துடும். ரிவர்ஸ் கேமரா இருக்குது, ரிவர்ஸ் சென்சார் இருக்குது, சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டியில் A to Z இருக்குங்க. இந்த வண்டியில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் எல்லாமே வந்துடும். நல்ல மைலேஜும் கொடுக்கும். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவு வைக்காது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,05,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்லேயே லோன் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு 2லேருந்து 3 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. 4,05,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பார்த்து பேசி பண்ணிக்கலாம். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Swift VDI diesel variant, 23லேருந்து 25 kilometre mileage கிடைக்கும். 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 2014 மாடல், சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. பேங்க்லேயே லோன் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 97,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 09, fuel diesel, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அருமையான வண்டி. ஸ்விஃப்ட் அப்படிங்கிற போது உங்களுக்கு ஆல் டைம் ஃபேவரேட்டு, நல்ல குவாலிட்டியாக இருக்கும், செலவு வைக்காது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். Central lock with remote key, seat cover போட்டிருக்காங்க. நல்ல வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா இது வர ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. ஒரே ஓனர் வண்டி. இந்த வண்டி இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,40,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும். குவாலிட்டியான வண்டிங்க. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் பண்ணலாம். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோ கோல்டுங்க, GX 9 seat வண்டி. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2012 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,55,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 22, fuel diesel, insurance லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பார்த்தீங்கன்னா 90% இருக்கும். மீதம் உள்ள 2 டயர் பார்த்தீங்கன்னா 80% இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 10லேருந்து 12 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ, சீட் கவர் போட்டிருக்காங்க. நல்ல வண்டி. ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதியாக பண்ணி கொடுப்பாங்க.
இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,80,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். GX variant. வண்டியோட உள்ள வெளியே இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்ல வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கலில் ஒரு 1லேருந்து 1.75 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. 2,80,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். மக்களே, அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோங்க SLX. ஒரு 7 சீட்டு வண்டி. வண்டியோட உள்ள வெளியே இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு 14 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பொலிரோ SLX 2012 model. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,16,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் லைஃப்பில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள 2 பிராண்ட் நியூ புதுசு. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 power window, central lock with remote key, seat cover போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ ஸ்டெப்னி இருக்குது. அது மூலமாக அதுவுமே பார்த்தீங்கன்னா நார்மல் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,25,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 3லேருந்து 3.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இன்டீரியர்லாம் க்ளீனாக இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் நல்லாவே இருக்குது. 5,25,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வீடியோவில் நாம் கடைசியாக பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோங்க. ஃபிகோ அப்படிங்கிற போது 23லேருந்து 24 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். செம மைலேஜ் கொடுக்குற வண்டி, ஹேட்ச்பேக் டைப் வண்டி. உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2011 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் பின்னாடி உள்ள 2 பிராண்ட் நியூ புதுசு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 80லேருந்து 90% இருக்கும். ஆல்மோஸ்ட் டயர்ஸ்னாலுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 power window, central lock with remote key, dual air bag, seat கவரோட வர வண்டிங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஃபுல் ஆப்ஷன் வந்துடும் உங்களுக்கு. நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,90,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க.